கர்மாங்கிறது ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா ஆன்மீகம்ங்கிறது இல்லை. கர்மான்னு ஒண்ணு இல்லைன்னா ஜோதிடம்ங்கிறது ஒண்ணு கிடையாது. சரிங்களா? கர்மா அப்படிங்கிறது என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய வினை பயன். எவ்ரி ஆக்ஷன் அதுக்குன்னு ஒரு ரியாக்ஷன் உண்டு, அதுக்குன்னு ஒரு விளைவு உண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
இப்ப கர்மா எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கர்மா அடிச்சிருக்கா?
நம்ம அடிச்சிருக்காருன்னு நம்ம என்னன்னா, கர்மாங்கிறது ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்து, நெகட்டிவ் ரியாக்ஷன் கிடையாது. நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், நீங்க ஒர்க் பண்ணலைன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்காது, அவ்வளவுதான் கர்மா.
அப்ப நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கான காரணம் முன் ஜென்ம வினைன்னு சொல்லலாமா?
ஆமா, முன் ஜென்மம் நம்ம செஞ்சது ஆக்ஷன், அதோடைய ரியாக்ஷனா இந்த ஜென்மத்துல நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம். IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமான வீடியோக்களை பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு கர்மா, கர்ம வினை, கர்மா ச பூமராங்கன்னு சொல்றாங்க. இதை பத்தி ரொம்ப தெளிவான விளக்கத்தை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக யோகி ஜெயபிரகாஷ் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க.
வணக்கம்.
யோகி, கர்மானா என்ன?
கர்மாங்கிறது என்னன்னு ஒரே வார்த்தையில கேட்டுட்டீங்க. ஆனா அதை ஒரு வார்த்தைக்குள்ள அடக்க முடியாது. கர்மாங்கிறதோடைய அர்த்தம் என்னன்னா, அது ஒரு அர்த்தத்துக்குள்ளேயே நம்ம இதுதான் வரையறைன்னு சொல்ல முடியாது. அதை நம்ம சில நம்பிக்கைகள் உண்டு இல்லையா? அது நீங்க அறிவியல் பார்வையில பார்த்தீங்கன்னா அது முட்டாள்தனம் இல்லை கிண்டலுக்குரியதாக கூட இருக்கலாம். ஆனா ஜோதிடம், ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரு ரெண்டு மிகப்பெரிய தளமும் பயணிக்கின்ற தண்டவாளமே கர்மா தான். சரிங்களா? கர்மாங்கிறது ஒண்ணு இல்லை அப்படின்னு சொன்னா ஆன்மீகம்ங்கிறது இல்லை. கர்மான்னு ஒண்ணு இல்லைன்னா ஜோதிடம்ங்கிறது ஒண்ணு கிடையாது. சரிங்களா? இது ரெண்டுமே சர்ச்சைக்குரியதான் இன்னைக்கு வரைக்கும் பேசப்பட்டாலும் இல்லாத ஒரு விஷயம் இவ்வளவு நாள் நிலைச்சு நிற்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அறிவியல் கண்டுபிடிக்கப்பட்ட காலத்துக்கு முன்பே இருந்தது ஆன்மீகம். அதனால அதை வந்து நம்ம தவிர்த்துட்டு போக முடியாது. கர்மா அப்படிங்கிறது என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உன்னுடைய வினை பயன். எவ்ரி ஆக்ஷன் அதுக்குன்னு ஒரு ரியாக்ஷன் உண்டு, அதுக்குன்னு ஒரு விளைவு உண்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அறிவியல்ல இப்போ ஒரு பந்தை அடிக்கிறோம், அது திரும்ப இந்த பக்கம் வருது, அதுதான் அதோடைய விளைவு. அது எதோட விளைவு? நம்ம அடிச்சதோட விளைவு.
ம்.
அடிச்சது கர்மா, நம்ம அடிச்ச செயல் கர்மா, அந்த பந்து திரும்பி வந்தது விளைவு, அவ்வளவுதான். சரிங்களா? இதுதான் கர்மா அப்படிங்கிற தத்துவம். நீங்க என்ன செஞ்சாலும் அது ஒரு விளைவை உங்களுக்கு தந்தே தீரும் அப்படிங்கிறதான் கர்மா. இது அப்படியே ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கர்மாவின் அடிப்படையில எல்லாம் இயங்குது அப்படின்னு சொல்லுது. அப்படியே ஜோதிடத்துக்குள்ள வந்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு அணுவும், உங்களுடைய ஜாதகமும், உங்களுடைய வாழ்வியலும் உங்களுடைய கர்மா, அதாவது நீங்க முன்னாடி செஞ்ச செயல்களின் அடிப்படையில தான். இங்க முன்னாடிங்கிறது முன்பிறவியில செஞ்ச செயல்களின் அடிப்படையில உங்களுக்கு இந்த கர்மா உருவாகுது, அதன் மூலியமாக உங்களுக்கு ஜாதகம் உருவாகுது, அது ஒரு ஷெட்யூல் போட்டு தருது, இப்படிதான் நீங்க நகர்றீங்க அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு எல்லாமே இந்த கர்மாவை அடிப்படை தான். ஆனா அந்த கர்மாங்கிறது உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பிரதிபலன் உண்டு. உங்கள் செயல் சரியானால் பிரதிபலன் சரியா இருக்கும். அவ்வளவுதான் கர்ம தத்துவம். சரிங்களா? இது நம்ம தமிழ்ல வினைப்பயன் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா?
அப்ப கர்மா எல்லாருக்குமே ஒர்க் அவுட் ஆகும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில கர்மா அடிச்சிருக்கா?
இல்ல நம்ம அடிச்சிருக்கான்னு நம்ம என்னன்னா கர்மாங்கிறது ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷன் அப்படின்னு நம்ம எடுத்து, நெகட்டிவ் ரியாக்ஷன் கிடையாது. இங்க நடைபெறுகின்ற எல்லா செயல்களுக்குமே இதுக்கு முன்பு நடந்த ஏதோ ஒரு விஷயம் காரணமாக இருக்கும். நம்ம நன்மையை அனுபவித்தாலும் அதற்கு பெயர் கர்மா, தீமையை அனுபவித்தாலும் அதற்கு பெயர் கர்மா, எல்லாமே கர்மா தான். சரிங்களா? எனக்கு அடிச்சிருக்காங்கிறது எல்லா உயிர்களுமே கர்மாவின் அடிப்படையில இயங்குது. அப்படிதான் ஆன்மீகமும் சொல்லுது, ஜோதிடமும் சொல்லுதுங்க. சரிங்களா? எல்லாருக்குமே அது இயக்கத்துலதான் இருக்கும். அது இல்லைன்னா நம்முடைய இப்பிறவி சாத்தியம் இல்லை. சரிங்களா?
அப்ப நம்ம இந்த பிறவி எடுத்ததுக்கான காரணம் முன் ஜென்ம வினைன்னு சொல்லலாமா?
ஆமா, முன் ஜென்மம் நம்ம செஞ்சது ஆக்ஷன், அதோடைய ரியாக்ஷனா இந்த ஜென்மத்துல நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
முன்னாடி நம்ம செயல் செஞ்சுட்டோம், அதோடைய பலனை இப்ப அறுவடை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்த வாழ்க்கை இல்லை அப்படின்னு சொன்னா முன்னாடி நம்ம செயல் செஞ்சிருக்க மாட்டோம்ங்கிறது அர்த்தம்.
ம்.
அப்ப இப்ப இந்த பிறவியில் நம்ம செயல்களை உருவாக்கலைன்னா அடுத்த பிறவிங்கிறது நமக்கு கிடையாது. அப்ப கர்மாவை தொட்டு தான் நம்மளுடைய பிறப்பு சங்கிலி நீண்டு வந்துகிட்டே இருக்கு.
ம்.
அப்ப கர்மாங்கிறது ஒண்ணு உண்டு. அந்த கர்மாவின் அடிப்படையிலேயே எல்லாம் நடைபெறுகிறது. அதுதான் நம்முடைய வாழ்வியலை கட்டமைக்கிறது. அந்த கர்மா எப்படி வேலை செய்யும்னா, நீங்க செய்கின்ற செயல்களின் அடிப்படையில உங்களுக்கு பிரதிபலன். நீங்க ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்கும், நீங்க ஒர்க் பண்ணலைன்னா உங்களுக்கு சம்பளம் கிடைக்காது. அவ்வளவுதான் கர்மா. நீங்க எங்க கர்மால ஒர்க் பண்றீங்களா? பண்ணல, அப்ப சம்பளம் கிடையாது. கர்மால ஏதோ சம்திங் ஒர்க் பண்ணிருக்கீங்களா? அப்ப சம்பளம் உண்டு. நல்லா ஒர்க் பண்ணிருக்கீங்களா? நல்லா சம்பளம் உண்டு. சரியா ஒர்க் பண்ணலையா? சரியா சம்பளம் இல்லை. ஓபி அடிச்சிங்களா? ஓனர் பார்த்துட்டாரா, ஹெச்ஆர் பார்த்துட்டாரா, வேலை போச்சு. அவ்வளவுதான் கர்மா. சரிங்களா? நீங்க செஞ்ச செயலுக்கு ரிசல்ட் கிடைக்கும், அந்த ரிசல்ட் தான் கர்மா. அப்போ இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை போன பிறவிகள்ல நம்ம செஞ்ச கர்மாவினுடைய ரிசல்ட்.
ம்.
இப்ப நம்ம செய்கின்ற செயல் அடுத்த பிறவியில நமக்கு கிடைக்க போற result. It is a continue chain. சரிங்களா?
ஒரு மனுஷனுக்கு கர்மா முடிஞ்சிருச்சுன்னு அப்ப எப்ப அவன் உணர்வான்? அதாவது அவனோட கர்மா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி.
அதை நம்ம உணர முடியாது.
ம்.
நம்மளுடைய பிறவி இல்லாது போகின்ற நிலை. நீங்க வந்து அதை ஆன்மீக முக்தின்னு சொல்லுதுங்க.
ம்.
ஜோதிடமும் அதை வந்து பிறப்பற்ற நிலை, 12ஆம் பாவகம் மிக பரிசுத்தமான நிலை அப்படின்னு சொல்லுது. அதை தான் நம்ம முக்திங்கிறோம். சரிங்களா? கர்மா எப்பொழுது சுழியாகின்றதோ, பூஜ்ஜியம் ஆகின்றதோ, அப்ப நம்ம கர்மா அற்று போகின்றோம். நமக்கு இங்க செயல்களுக்கான பிரதிபலனை அனுபவிப்பதற்கான ஒரு தேவை இல்லாமல் போகின்றது. அப்ப அந்த ஆன்மா இறைவனடி அடைவதாக ஐதீகம். அதுதான் நம்ம முக்திக்குன்னு நிறைய பேர் நிறைய விஷயங்களை வழிகாட்டிட்டு போயிருக்காங்க. இறைவனை அடைந்தவர்கள் முக்தியை அந்த முக்தி அடையணும்னா கர்மா ஜீரோ ஆகணும். சரிங்களா?
ம்.
அதை நற்கர்மாவையும் வைத்திருக்க கூடாது, தீய கர்மாவையும் வைத்திருக்க கூடாது. சமநிலையை எப்பொழுது பெறுகின்றதோ ஒரு ஆன்மா அப்பொழுது அது முக்தி அடைஞ்சிரும். சரிங்களா?
இப்ப கர்மா கழியறதுக்கு ஆன்மீகம் காட்டும் வழி என்ன?
ஆன்மீகத்தால முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது, ஒரு மார்க்கத்தாலோ ஒரு பொருளாலோ சில வஸ்துக்களாலோ நம்முடைய கர்மாவை கழிக்க முடியாது. சரிங்களா? ஆன்மீகம் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, ஜோதிடமும் சேர்ந்து நம்ம எல்லாவற்றிலும் ஜோதிடத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம சொல்ற வழிபாடுகள், வழிபாட்டு முறைகள், வாழ்வியல் தத்துவங்கள், கிரந்தங்கள், புராணங்கள் எல்லாமே நம்மளை என்ன சொல்லுதுங்க? இப்படிலாம் இரு, இப்படிலாம் இருக்காத, நம்மளை வந்து கைட் பண்ணும். சரிங்களா? கிரந்தங்கள் என்ன சொல்லுது, உபனிஷங்கள் என்ன சொல்லுது, புராணங்கள் என்ன சொல்லுது, guidance, it is a guidance, life guidance இல்லைங்களா? நம்மளை எதுக்கு அது கைட் பண்ணணும்? அவசியம் இல்லை இல்லையா? நான் ஜெயபிரகாஷ் ஜெயபிரகாஷுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கலாம், நீங்க தீபிகா தீபிகாவுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்கலாம், அவங்க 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 அவங்களுக்கு பிடிச்சதை வாழ்ந்துக்கலாம். நீங்க உங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்தீங்கன்னா கர்மா எக்கச்சக்கமா உண்டு பண்ணிருவீங்க. ஏன்னா நீங்க வாழ்ந்தது சரியா இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, மேபி தவறா இருந்துருச்சுன்னா கர்மாவை அதிகப்படுத்திடுவீங்க. அப்போ உங்களுக்கு அது வந்து ஒரு சேனலைஸ்ட் பண்ணி கொடுக்குதுங்க. இதுதான் சரியான பாதை, இதுதான் தவறான பாதை, இந்த பக்கம் போகாத, இந்த பக்கம் போ, இதுல நிறைய கவனம் செலுத்து, உன்னுடைய நற்கர்மாக்களை அதிகப்படுத்து, அப்ப தீய கர்மா குறையும், உன்னுடைய புண்ணிய பாத்திரம் நிறையும், அதன் மூலமாக நீ இறைவனை எளிமையாக அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்ற கைடன்ஸ், அவ்வளவுதான். அதுல உண்மை இருக்கு இல்லை அதெல்லாம் நமக்கு விஷயம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டீச்சர் ஒரு தவறான அல்லது லாஜிக்கே இல்லாத ஒரு எக்ஸாம்பிளை சொல்லி கூட ஒரு விஷயத்தை புரிய வைக்கலாம். நமக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயம்தான் முக்கியமே தவிர அவங்க சொல்ற அந்த கூட இருக்கிற கதைகள் முக்கியம் கிடையாது. அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். ஆனா இந்த கதைகளை கேட்டுட்டு நம்ம என்ன பண்ணுவோங்க, படிச்சவங்க இதை கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். நீங்க கதைகளை விட்டுருங்க, கதை தாங்கி நிற்கிற கருவை தூக்கி பிடிங்க, அந்த கரு தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்போ மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்மாங்கிற ஒண்ணு உண்டு. அப்போ நம்ம ஆன்மீகம் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாழ்வியல்ல இதெல்லாம் செய், இதெல்லாம் செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி என்ன சொல்லுதுங்க, எவனுக்கும் கெட்டது நினைக்காத, நீயும் யாருக்கும் கெட்டது பண்ணாத, நல்லதே நினை, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அந்த ஒழுக்க பாதைக்கு நம்மளை கொண்டு வர முயற்சிக்கிறது தான் ஆன்மீகம், வழிபாடு, பக்தி மார்க்கம் எல்லாமே. சரிங்களா? சரி பாருங்க, இப்ப நம்ம கோவில்ல பூஜை பண்றோம், சுவாமியை கும்பிடுறோம், கர்மா போயிருது அப்படின்னு சொன்னா எதுக்கு பகவத்கீதை, எதுக்கு பைபிள், எதுக்கு குரான், எதுக்கு இத்தனை இறை தூதர்கள் நம்மளுடைய உலகத்துக்கு தேவை? அப்ப அது பத்தல, அதன் மூலியமா நம்மளால எதுவும் பண்ண முடியல. அப்போ எக்ஸ்டர்னலா அதை தாண்டி நமக்கு ஏதோ ஒண்ணு தேவைப்படுது. அப்போ வந்தவங்க எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, பூஜையை ரெக்கமெண்ட் பண்ணாங்களா? பண்ணல. தெய்வ வழிபாடை ரெக்கமெண்ட் பண்ணாங்களா? பண்ணல. எல்லோருமே நம்முடைய வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்ண சொன்னாங்க. புத்தர்னு வந்தாருங்க, இதை வெளிப்படையா நம்ம ஒத்துக்கிடணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து நமக்கு உலகத்துக்கு உறக்க சொன்னவர் புத்தர். அவர் என்ன சொன்னார்னா, இப்போ பாருங்க, நம்ம எந்த மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லலை, நீ தப்பு செஞ்சு இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்ட அப்படின்னு சொன்னா போயிரும், உன்னுடைய கர்மா போயிரும், நீ மன்னிக்கப்பட்டு விட்டுருவ அப்படின்னு சொல்லுதுங்க. அது எந்த மதமா இருந்தாலும் சரி. இப்போ பகவத்கீதை, இப்போ உதாரணத்துக்கு நான் சார்ந்து இருக்கிற மதத்தையே சொல்றேனே, பகவத்கீதை என்ன சொல்லுது, உன் தவறை உணர்ந்தால் காசியில் நீ தலைமொழிகினால் கர்மா போயிருன்னு சொல்லுது. It is not possible. சரிங்களா? நம்ம விதைச்சிட்டோம், விதைச்சது முதல்ல முளைச்சிருச்சு, அதை நம்ம அறுவடை செஞ்சுதான் ஆகணும். நம்ம மன்னிப்பு கேட்கறதுனால நல்லா புரிஞ்சுக்கிடணும். நீங்க ஒரு தவறு பண்றீங்க, இந்த லாஜிக் எடுத்துக்கிடணும். நீங்க ஒரு தவறு பண்றீங்க, அது தவறுன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா நீங்க செஞ்ச செயல் ஒரு விளைவை உருவாக்கியே தீரும், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா நீங்க உணர்ந்தீங்க பாருங்க, அதனால என்ன பெனிஃபிட், இனிமே அந்த தவறை செய்ய மாட்டீங்க. அப்போ உங்க கர்மா உருவானதை தாண்டி மேல திரும்பவும் அது எக்ஸ்பேண்ட் ஆகாது. அப்போ உருவான கர்மாவை நீங்க அனுபவிச்சிட்டீங்கன்னா குயிக்கா முடிஞ்சு போச்சு வேலை. ஆனா நீங்க அதை உணரல, அடுத்தடுத்து தப்பு பண்ணி அந்த லிங்க்ல அப்படியே போய்கிட்டே இருப்பீங்க.
ஸோ அப்போ அதை சரி பண்றதுக்கான ஒரு புத்தகங்கள் தான், ஒரு வழிகாட்டுதல் தான் இத்தனை. அது கிருஷ்ணரா இருக்கட்டும், புத்தரா இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும். இப்போ வந்த எல்லாமே எல்லா மதங்களும் சுத்தி சுத்தி என்னதுங்க சொல்லுது? நல்லதே நினை, நல்லதே நடக்கும். உங்களை எல்லா புத்தகமே பாருங்களேன், ஒழுக்கத்தின்பால் உங்களை கைட் பண்ற ஒரு கைடா தான் இருக்கும். நீங்க அது குரான்னு எடுத்துக்கலாம், பைபிள்னு எடுத்துக்கலாம், பகவத்கீதைன்னு எடுத்துக்கலாம்.
ம்.
நம்மை வழி நடத்துகின்ற, நம்முடைய வாழ்வியலை முறைப்படுத்துகின்ற ஒரு புத்தகம், ஒரு கைடன்ஸ். அப்ப நம்ம இதை இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லாமே நமக்கு சரியாயிரும். கர்மாவை நம்ம எளிமையா கடந்துடலாங்கிறது அதோடைய தாத்பரியம். சரிங்களா? ஆன்மீகம் அதை தான் சொல்ல வருது. இதை உண்மையிலேயே சொன்னவர் புத்தர் தான்.
ம்.
தப்பு பண்ணிட்டியா தண்டனை கிடைக்கும், அனுபவிச்சிரு, மீண்டும் தப்பு பண்ணாத. ஆனா அவரை நம்ம என்ன சொன்னோம், நம்ம ஆட்கள் எப்படின்னா, சார் எனக்கு தப்பு பண்ணிட்டேன், எனக்கு வந்து வெளியில வர்றதுக்கு நம்ம சட்டம் இப்படிதான், ஆனா அதுல ஏதாவது ஓட்டை இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரியான ஆட்கள்.
ம்.
அதனால நம்ம என்ன பண்ணோம், புத்தரை தூக்கி போட்டோம்.
ம்.
புத்தர் தோத்து போயிட்டார். அவர் ரொம்ப மனம் வருந்தி சொன்ன ஒரு வாசகம் என்னன்னா, இதை அவருன்னு இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம உதாரணத்துக்கு பாரதிதாசன் எடுத்துங்களேன், அவர் வந்து ஆதிசக்தியை திட்டுற மாதிரியே ஒரு பாடல் கூட இருக்கும். சொல்லடி சிவசக்தி, எதுக்காக என்ன சுடர்மிகும் அறிவோடு இந்த உலகத்துல படைச்ச, என்னையும் இந்த மாதிரி முட்டா பயல்களோட படைச்சிருந்தா, ஆமா ஒரே கோமணத்தோட நம்மளும் ஓடி இருப்போம், ஆனா என்னை மட்டும் ஏன் நீட்டா ட்ரெஸ் பண்ணி நீ படைக்க வச்சுட்ட, இது தப்புடா இப்படி போகாதீன்னு சொன்னா அவன் என்ன முட்டா பையங்கிறான் அப்படின்னு அவர் கோவப்பட்டார். இந்த உலகத்தில் வந்த மிகப்பெரிய மகான்களை நம்முடைய சமூகம் அவமானப்படுத்தின. அதே போலதான் புத்தரை அவர் உண்மையை சொல்லும்போது அவரை ஏத்துக்கல, ஓஷோ உண்மையை சொல்லும்போது அவரை ஏத்துக்கல. நம்ம எல்லாரும் அவங்கள தூக்கி போட்டோம். அவங்க வெளியில போய் சொல்லி அது அவர் சொன்னாருங்க, கடை விரித்தேன் கொள்வார் இல்லை, மூட்டை கட்டிக்கிட்டேன், நான் என்கிட்ட இருக்கிறதெல்லாம் விரிச்சேன், இந்த உலகத்துக்காக விரிச்சேன், எவனுமே எடுத்துக்க தயாரா இல்லை, சரி எடுத்துட்டா எடுத்துக்க, எடுத்துக்காட்டி போ அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் மூடிட்டு போயிட்டேன் அப்படின்னு அவர் சொல்றார். ஆனா அவர் வெளியில போயிட்டு ஒரு பிராண்ட் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு என்ன பழக்கம், இருக்கும்போது அவனுக்கு அங்கீகாரம் கொடுக்க மாட்டோம். வெளியில போயிட்டு பிராண்ட் ஆனதுக்கு அப்புறம் அவன் எங்கால் தெரியுமா அப்படின்னு அவரை தூக்கி நம்ம சேர்த்துக்கிட்டோம்.
<laughs>
இந்த தப்பை தான் நம்ம பண்ணோம். பல மகான்களை அங்கீகரிக்க தவறிய இடம் நம்ம பூமி. அதுல எனக்கு ஒரு ஆழமான வருத்தம் உண்டு. சரிங்களா? ஏன்னா இதுதான் உண்மை. தப்பு பண்ணாத அப்படின்னு சொன்னவரை நம்ம விட்டுட்டோம். தப்பு பண்ணா இப்படி மன்னிப்பு கேட்கலாம், சுவாமிக்கு இப்படி பூஜை பண்ணலாம், இப்படி நன்கொடை கொடுக்கலாம், சாமிக்கு கோயில் கட்டி கொடுக்கலாம், கொடுத்தா உன் பாவம் போயிடும் அப்படின்னு சைட்ல அந்த ஓட்டையை வச்சவங்கள நம்ம தூக்கி நிறுத்திட்டோம்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அங்க வந்து அந்த விதிமுறைகள் புரண்டு போச்சு. ஆன்மீகம் அந்த நேர் பாதியில இருந்து சற்று விலகிருச்சு அப்படிங்கிறத நான் ஆழமா பதிவு பண்ண வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? அதனால இது வந்து எங்க நிற்குன்னா பரிகாரம் அப்படிங்கிற ஒரு இடத்துலதான் வந்து நிற்கும்.
அப்படி வந்து நிக்குது.
அதனால கர்மாவை
அந்த பரிகாரத்துக்கு வழிகாட்டினவங்க உயர்ந்தவங்களா ஆயிட்டாங்க இப்போ.
உயர்ந்தவங்களாயிட்டாங்க. என்னன்னா எனக்கு ஒரு மார்க்கம் காட்டு, தப்பு பண்ணாதன்னு அவங்க சொல்லலை, தப்பு பண்ணிக்கலாம், அதுக்கு இதையும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற போது தப்பு பண்ற யாருக்காவது பயம் வருமா?
ம். <laughs> பயம் இருக்கு.
இப்போ இதை பண்ணால் கர்மா தீந்துருங்கிற போது அதை பண்றதுக்கான பலம் என்கிட்ட இருக்குன்னா நான் தப்பு பண்ணும்போது மீண்டும் அதை பண்ணிட்டு அதை சரி பண்ணிடலாம் இல்லையா? அது அப்ப நம்ம தவறை ஊக்குவிக்கின்ற ஒரு விதமா போயிடும் இல்லையா?
ம். ம்.
அப்ப ஆன்மீகம் தவறான ஒரு வழிகாட்டுதலுக்கு போயிடக்கூடாது.
ம்.
அதனாலதான் இறைவனினுடைய பூஜை முறைகளை நான் அந்த போன எபிசோட்ல விளக்கி சொன்னதுக்கு காரணம், வழிபாடுங்கிற அந்த அமைப்புகள்ல எல்லாவற்றோடும் இரு, பற்றற்று இரு. அதுதான் கர்மாவை கடக்கிறதுக்கான ஒரு எளிமையான வழி. நம்ம என்ன பண்றோம், எல்லாவற்றோடும் இரு, ஆனா சாமிக்கு லஞ்சம் கொடுத்துட்டு இரு, சாமியை கர்மாவை போக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கு லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அது ஒரு தவறான போக்கு. சரிங்களா?
சிவபெருமானை பத்தி ரொம்ப அரிய தகவல்களையும் கொடுத்தீங்க, சயின்டிஃபிக்கான எக்ஸ்பிளனேஷனையும் கொடுத்தீங்க. வாழ்வியலோடு சிவபெருமானை இணைச்சு எங்களுக்கு விளக்கங்கள் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி.